நீ என்னை வாய் நிறைய அக்கான்னு கூப்பிடும்போது அப்போ எனக்கும் அவங்க அம்மா இடத்துல தானே வராங்க.
புடி
அப்ப என்ன பிரிச்சு ஏன் பாக்குற?
புடி ஒரு 1.5 மணி நேரம் எடு.
1.5 மணி நேரம்.
என்னை
எவ்வளோ? 6 போடு போடு.
பிரிச்சு பேசாத, கஷ்டமா இருக்குது. உனக்கு நடந்தது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். இவ்வளவு நேரம் வந்து ஏதோ நான் சரி எல்லார் மாதிரி நீ இருக்கிறேன்னு சொல்லிட்டு நான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தேன்.
இது.
உன்னோட வருத்தத்தை தெரிஞ்சதுக்கு அப்புறம் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா இருக்கு. அம்மாக்கு என்ன ஆச்சு? உடம்பு முடியாம இருந்தாங்களா? இல்ல வேற ஏதாச்சுமா? என்ன ஆச்சுன்னு வந்து என்னோட பார்ட்னர் இதோ இப்ப வெளியே போயிருக்காரு, வந்துதான் சொல்லுவாரு. நான் கேமரா முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்?
என்ன சொல்ல ஏதோ.
சாரி ரமேஷ், அதாவது சாரி, ரொம்ப கஷ்டமா இருக்குது.
சாரி.
ரொம்ப கஷ்டமா இருக்குது உன்னோட
அது
வருத்தத்தை தெரிஞ்சுக்கிட்டது. என்ன பேசுறதுன்னு தெரியல, ரொம்ப கவலையா இருக்கு. 23 வயசுல உனக்கு வந்து இன்னும் அம்மா இடத்துல வந்து அம்மா காரியம் செய்ய வேண்டியதெல்லாம் செய்யல. உனக்கு திருமணம், உன்னோட கூட எத்தனை பேர் பிறந்தாங்கன்றது எனக்கு தெரியல, எத்தனை சகோதரி சகோதரர் இருக்குன்றது தெரியல. எனக்கு படிச்சு சொன்னா தானே அதுக்கேற்ற மாதிரி நான் பேசுவேன்.
படிப்போம்.
உன்னோட கூட எத்தனை பேர் பிறந்திருக்கிறாங்கன்றது எனக்கு தெரியல.
ம்.
என்ன வருத்தப்படாதயா. அம்மாவுக்கு வந்து இந்த இடத்துல இருந்தப்போ
பாவ் நீயே பச்சு சொல்லுப்பா.
இல்லை இல்லை, ஏதோ போகிறேன்.
உண்மையிலேயே ரொம்ப அது வந்து கஷ்டமான ஒரு விஷயம்.
வியூஸ் அப்போ ஒன்று கூட இல்லை. ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்கப்பா.
கவலைப்படாதயா. என்ன உனக்கு வந்து அம்மா
பேசு.
அம்மா இருந்து உனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்யாத போனதுக்கு அவங்களுக்கும் வருத்தமாக இருக்கும். ஆனாலும் உன்னை வீட்டில் இருந்து பார்த்துக்கிட்டதை விட கடவுள்கிட்ட இருந்து உனக்கு ஒவ்வொன்றும் நல்லதை தான் செய்வாங்க, நல்லதை தான் நடத்துவாங்க. வருத்தப்படாத. என்ன உனக்கு வந்து அவங்க உபத்திரம் கொடுக்கக்கூடாது, கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னுட்டு தான் கடவுளே அவங்கள எடுத்துக்கிட்டதா நீ மனசை தேத்திக்க. அம்மா ஹோட்டலில் சாப்பிட்றேன்னு சொன்னது உண்மையிலேயே வந்து அது ரொம்ப கஷ்டம். அதாவது இருக்க வீடு இல்லாதவங்களும்
கரெக்டாக 1.5 மணி நேரம்.
சாப்பிட வழி இல்லாதவங்களும் தான் அந்த அம்மா ஹோட்டலில்
ஏய், அதெல்லாம்
சாப்பிடுவாங்க. ஆனாலும் உனக்கு இந்த வயசுல இந்த நிலைமைக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது, வருத்தமாக தான் இருக்குது, வருத்தமாக தான் இருக்குது.
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
என்ன சொல்கிறதுன்னா, கவலைப்படாத, உனக்கும் நல்லது நடக்கும். கடவுளை வேண்டிக்க. அம்மாவை டெய்லியும் காலையில் கும்பிட்டுட்டு போ. இந்து தானப்பா நீ? காலையில் அம்மா கும்பிட்டுட்டு நீ வேலைக்கு போ, நல்லது தான் நடக்கும். யார் அவரை கமெண்ட்ல
யாருமே வரல.
வருமே?
வரல.
எவ்வளோ டைம் இருக்குது? இன்னும் எவ்வளோ?
ம். 1.5.
ஆ, 1.5
1.5. 1.5 ஹவர் பண்ணணுமா?
இருக்குதா? இன்னும் 1.5 ஹவர் எவ்வளோ நேரம் ஆகுது?
இன்னொரு இன்னும் 19 நிமிஷம் இருக்கு.
இன்னமும் நான் சமைக்க போகல. இவ்வளோ நேரம் லைவ் பார்த்த.